வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தமிழக ஆளுநர் திரு ரவி அவர்கள் வெகு சமீபத்தில் பேசிய பேச்சு, அதாவது சாமித்தோப்பு ஐயா வைகுந்தர் நிகழ்வில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிறது. சர்ச்சையாக்கப்படலை, சர்ச்சையாகவே தான் இவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு வாத பிரதிவாதங்கள் என்று போயிட்டுருக்கு. உண்மையில் அந்த செய்திகளை போகிறதுக்கு முன்னாடி வடிவேல் படத்தில் ஒரு நகைச்சுவை வரும். ஐயா இந்த அவன் மூஞ்சியை பார்த்து ஒரு சீட்டு எடுத்து கொடுங்க, போகிற இடமெல்லாம் பொய் பொய்யா பேசிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா கேட்க, அதற்கு அந்த ஜோசியக்காரன் அவன் மூஞ்சியை பார்த்தா சீட்டெல்லாம் எடுத்து கொடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மூஞ்சியை பார்த்தாலே சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நல்ல நகைச்சுவை. அதுபோல தான் இன்றைக்கி வந்து ஆளுநர் ரவி அவர்களுடைய பேச்சு இருக்குது. என்ன ரவி அப்படி பேசினார் அப்படின்னு சொன்னால், வெகு சமீபத்தில் நடந்த ஐயா வைகுந்தர் அவர்களுடைய அவதார விழாவில் ஐயா வைகுந்தர் அவர்கள் நாராயணனுடைய அவதாரம், நாராயணன் தான் அவதாரமாக வைகுந்தராக பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு நாராயணன்னா என்னன்னு தெரியும். நாராயணன் நாராயணன் அந்த இந்து மத கடவுள்கள், அது கதையே நிறையா இருக்குது. அதுதான் அவங்களோட அந்த கடவுள்கள் பற்றிய செய்தி. அதோடு கொண்டுட்டு வந்து ஐயா வைகுந்தர் அவர்களை இணைச்சு அவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு வந்து பொதுத்தளத்தில் நிறைய கண்டனங்கள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இது தெரியாமல் பேசிட்டாரா ஆளுநர் ரவி, வந்து அறியாமல் பேசிவிட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு செய்தி பேசியிருக்கு. ஆனால் ஆளுநர் ரவி வந்து இது முதல் தடவை இல்லை, பல இடங்களில் வரலாற்றை மாற்றி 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 பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, நமது ராமலிங்கருடைய அக்டோபர் மாதம் நடந்த ராமலிங்கர் சுவாமிகளுடைய நிகழ்வில், ராமலிங்க சுவாமிகளுடைய நிகழ்வில் கலந்து கொண்ட ஐயா ரவி, ஆளுநர் ரவி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ராமலிங்க அடிகளார் இந்து மதத்தினுடைய சனாதன தர்மத்தையும் தமிழர்களினுடைய வாழ்வியல் முறைகளையும் ஒன்றிணைக்க பாடுபட்டார். ராமலிங்க அடிகளார் மிகச்சிறந்த சனாதனவாதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அந்த நேரத்தில் மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்தது. ஆனால் ஒருத்தன் கூட கையை நீட்டி அவரை பேசலை, அல்லது சட்டத்தின் முன்னாடி அவரை கொண்டு நிறுத்தலை, வரலாற்றை தவறாக பேசுகிறார் என்று நிறுத்தாமல் போனதோட பின்விளைவுகள் தான் இன்றைக்கி ஐயா வைகுந்தர் அவர்களை வந்து எந்த சனாதனத்தை வந்து எதிர்த்து அவர் அந்த அமைப்பை தொடங்கினாரோ, அந்த வாழ்வியல் முறையை தொடங்கினாரோ, அவரை கொண்டுட்டு வந்து நாராயணனுடைய அவதாரம் என்று பேசியிருக்கார். வள்ளலார் தன்னுடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை அல்லது அந்த நிறுவனத்தை நிறுவும் பொழுது, வாழ்வியல் முறையை மெய்யியல் முறையை நிறுவும் பொழுது, சாதி மத சகதியிலும் வேத குப்பைகளிலும் இருந்து என்னை மீட்டு வந்த ஆண்டவனே நன்றின்னு சொல்லி அவருடைய பதிகங்களில் பாடியிருக்கிறார். இப்போ சாதி மத சகதியையும் வேதங்கள் என்ற குப்பையையும் சொல்லுகின்ற அப்படின்னு சொல்கிற அந்த ராமலிங்க அடிகளாரை ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆளுநர் ரவி வந்து ஒரு சனாதனவாதியாக நம்ம நிறுவனம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் பேச, இன்னொரு பக்கத்து இப்போ வள்ளலார் பெருவழியை வந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. ஒருத்தன் கடவுள் இருக்குங்கிறவன் வள்ளலார் வந்து இந்து மதத்தினுடைய சனாதனவாதின்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் கடவுள் இல்லைங்கிறவன் அவருக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டடி சென்டர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து அவருடைய அந்த மடத்தினுடைய நிலத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கான். இது வள்ளலார் பகுதியில் நடந்தது. அடுத்ததாக தான் தலைவர் ஆளுநர் ரவி வந்து இவர் ஐயா வைகுந்தர் நிகழ்வில் கலந்து கொண்டு இது மாதிரி பேசியிருக்கிறாரு, நாராயணனினுடைய அவதாரம். அப்படி பேசுகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வரலாற்று சான்றுகளை சொல்லி இதன் மூலமாக நான் அவரை வந்து நாராயணனினுடைய அவதாரமாக பார்க்கிறேன். ஐயா வைகுந்தர் அவர்கள் எழுதிய அகிலத்திரட்டு, அம்மானை போன்ற நூல்களை படித்தேன். அந்த நூல்களில் வந்து இன்னென்ன வாழ்வியல் முறைகளை, இன்னென்ன ஒழுக்க நெறிமுறைகளை, வாழ்வியலில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை சொல்லியிருக்குது. இந்த இதன் அடிப்படையில் இவரை நாராயணனின் அவதாரமாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தா கூட சரி, ஏதோ படிச்சிருக்கிறாரு, இந்த படித்ததுலேருந்து எடுத்து கொண்டுட்டு வந்து மேற்கோளில் சொல்லியிருக்கிறாரு, இதன் அடிப்படையில் வந்து வைகுந்தரை வந்து நாராயணனின் அவதாரமாக பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் விவேகானந்தர் அவர்கள்லாம் இருந்த காலகட்டத்தில், இங்கே வர்ணாசிரம கோட்பாடுகள் தலைதூக்கி இருந்த காலகட்டத்தில், ஒரு பிறப்பின் அடிப்படையில், கட்டுகிற சேலையின் அடிப்படையில், உடல் உறுப்பினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் மிகப்பெரிய கொடுமைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் அவர் வைகுந்தர் அவர்கள் தோன்றி இறைவனுக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறுவனம் என்பதன் அடிப்படையில் ஒரே இடத்துல எல்லாருக்கும் ஒரு அதாவது கிணறு வெட்டி எல்லாரும் எல்லா அனைத்து சாதிகளும் வந்து அங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒரே கிணற்றுல குளிக்க வச்சு, அதே போல் நீ தொட்டா தீட்டு பார்த்தால் தீட்டு எப்படின்னு இருந்த காலகட்டத்தில் துவையல் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே தளத்தில் உட்கார வச்சு எல்லாருக்கும் விருந்து பரிமாறின சாதி மத ஒழிப்பு சமூக நீதி போராளி. இப்படி தான் அவரை பார்க்கணும், சமூக நீதியினுடைய போராளி. இவங்க சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கின்ற சமூக நீதி இல்லை, இது உண்மையிலேயே சமூக நீதியினுடைய பாதையில் போராடியவர். பிறகு நம்ம போராடுறோம், நம்மளை பின்பற்றுகின்ற ஒரு சாரார் இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கென்று ஒரு மெய்யியல் மற்றும் வாழ்வியல் முறைகளை நிறுவ வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஐயாவழி என்கின்ற ஒரு தனித்த மெய்யியல் வழியை உருவாக்கிட்டு போனவர். இப்போது நீங்கள் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இதிலெல்லாம் வந்து சாமித்தோப்பு ஐயாவழி வைகுந்தர் அவர்களுடைய புகழ் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கூடின மிகப்பெரிய கூட்டமே அதற்கான சான்றாக நம்ம பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த சூழலில் தான் ஆளுநர் ரவி என்ன செய்கிறாரு, இந்த பெரும் கூட்டத்தை நமது இந்து மத சனாதனத்திற்குள்ளே இழுக்கணும், அல்லது வைகுந்தர் என்கின்ற மகானை இந்து மத சனாதன எதிர்ப்பை ஐயாவழி என்கின்ற மெய்யியல் நெறியை உருவாக்கியவரை இந்து மதத்தினுடைய ஒரு கிளைப்பிரிவாக மாற்ற வேண்டும் என்று இந்த ஆளுநர் விரும்புகிறார். அதனால தான் அந்த செய்தியை அவர் பகிர்ந்திருக்கிறார். உண்மையிலேயே ஆளுநர் தெரியாமல் பேசிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆளுநர் உண்மையிலேயே தெரிந்தேதான் வரலாற்றை திரித்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு தான். இப்போ அந்த சாமி தோப்பு அந்த நிர்வாகி, தலைமை நிர்வாகி ஐயா பால பிரஜாதபதி அடிகளார் வந்து ஒரு மறுப்பு கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. சரியான மறுப்பு கண்டனங்கள் தான். உண்மையிலேயே ஆளுநர் அவர்கள் அவருடைய வேலையை மட்டும் பார்க்கணும். ஆளுநர்கிட்ட ஒரு சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட தீர்மானத்தை கொண்டுட்டு போய் இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஒரு முடிவை எடுங்கன்னு கொண்டுட்டு போய் வச்சோம்னா ஆளுநர் வந்து வருடக்கணக்காக போட்டுட்டு தூங்குறாரு. இன்னும் பல்வேறு அரசியல் சட்டங்கள் அல்லது மாநில அரசு மத்திய அரசினுடைய ஒரு ஓர்மை ஏற்படாத வண்ணம் இடையில உட்காந்துட்டு என்னென்னமோ வேலையை செய்கிறாரு. அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு தமிழர்களினுடைய மெய்யியல் நம்பிக்கையில் கொண்டுட்டு வந்து திரிபுவாதத்தை பேசுகிறது மிகப்பெரிய தவறு. இந்த தவறை திரித்து கொள்ள வேண்டும். இதற்கு சாமி தோப்பு நிர்வாகத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டனம் என்று பதிவு பண்ணியிருக்கிறார். சரி, இது மாதிரி ஆளை யார் யார் அங்கே கொண்டுட்டு வந்து, எதற்காக அங்கே சாமி தோப்புக்கு கொண்டுட்டு வந்து ஏன் ஏன் அவரை பேச விட்டீங்க? இவன் தான் வந்தால் வர்ற இடமெல்லாம் பொய் பொய்யா பேசிக்கிட்டு திரியிறான், இந்த ஆளை எதுக்கு அங்கே கொண்டுட்டு வந்து பேச விட்டீங்கன்னா, சாமி தோப்பு நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு சில அடிப்படைவாத அமைப்புகள் இருக்கிறாங்க. இப்போது சாமி தோப்பில் இருக்கிற தலைமை பீடாதிபதி பாலா பிரஜாதிபதி அடிகளார் அவர்கள் இருக்கார். அதன் பிறகு செயற்குழு ஆட்கள் நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதில் இருக்கிற ஒரு சில சங்கிகள் வந்து இவரை கூப்பிட்டுட்டு வந்து இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே சரிப்படுத்தப்படும். ஆனால் ஆளுநர் அவருடைய வேலையை விட்டுட்டு இது போன்ற இடத்துல, இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே மட்டும் நான் சொன்னது மாதிரி வள்ளலார் பெருவழியில் நடந்த நிகழ்வு, அதன் பிறகு தமிழர்களினுடைய பழம்பெரும் அடையாளங்கள், அதாவது சாதி மத எந்த இதுலேயும் சிக்காத பல்வேறு அடையாளங்களை இந்த ஆளுநர் ரவி இந்து மத சனாதனத்தினோடு முடிச்சு போட்டு அப்பையிலேருந்து இப்போது வரையும் பேசிக்கிட்டு வர்றதோடைய நோக்கம் என்னென்னா, இங்கு இன்னும் இந்து மதத்தினால் கபலீகரம் செய்யப்படாத தமிழர் அடையாளங்களை கபலீகரம் செய்து இந்து மதத்தின் ஒரு பண்டிகையாக, இந்து மதத்தின் ஒரு அடையாளமாக, இந்து மதத்தினுடைய ஒரு மெய்யியலாளராக இவர்களை இந்து மதத்தோடு கோத்து விடுற வேலையை தான் இந்த ஆளுநர் செய்கிறாரு. ஆளுநரினுடைய இத்தகைய செயலுக்கு மிகப்பெரிய கண்டனங்களை நாம் பதிவு செய்கிறோம். ஆளுநர் அவருடைய வேலையை, அரசியலமைப்பு சொல்லி இருக்கின்ற அவருடைய வேலையை, அவரது அதிகாரத்திற்குட்பட்ட அவருடைய வேலையை மட்டும் செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்து, இந்த நிகழ்வில் பால பிரஜாதபதி அடிகளார் அவர்களுடைய கண்டனத்திற்கு நாமும் வலு சேர்க்கும் விதமாக அவரோடு துணை நிற்கிறோம். ஆளுநரினுடைய வரம்பு மீறிய அல்லது வரலாற்று திரிவு பேச்சை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.